ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம். நாம் சாய் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நிறைய பேர் கேட்குறது என்னென்னா, சாயப்பா வந்து அவரோட அற்புதத்தையும் அவரோட மகிமையும் எனக்கு தெரியாது, சாயப்பாவோட அற்புதங்கள் எனக்கு தெரியணும், சாயப்பாவோட மகிமை தெரியணும்னு சொல்கிறீங்க இல்லைங்களா? உங்களுக்கு இந்த பதிவில் நம்ம சாயப்பாவோட அற்புதத்தையும் அவர் எப்படியெல்லாம் அவரோட மகிமையால் அந்த அற்புதத்தை நிகழ்த்துறாருங்கிறது இந்த பதிவில் பார்க்கலாம். ஒரு ஒருவர் வந்து நம்ம சாயப்பா மேலே ரொம்பவும் க அளவில்லாத அன்பு வச்சு சாயப்பாவோட ஒன்பது வியாழக்கிழமை விரதம் இருந்து அற்புதம் அவங்களுக்கு நிகழ்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து மிகவும் மன மகிழ்ச்சியில் இருந்தார். அப்படி இருக்கும்போது அவரோட பக்கத்து வீட்டில் வசிச்சிட்டு இருக்கிறாங்களே, பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு அவரோட நகை பெட்டி அப்படியே பெட்டியோடு காணாத போயிடுச்சு. உடனே அவங்க அழுதுகிட்டு இப்படி சொன்னாங்க. சொன்ன உடனே நம்ம சாயப்பாவோட நீ விரதத்தை கடைப்பிடி, நீ க கடைப்பிடிச்சு பாருங்க, உங்களுக்கு மூணே மாசத்துல உங்களுக்கு உங்கள் நகைப்பெட்டி திரும்பி வந்துடும் ஸோ அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க இரண்டு மாதம், ஒரு மாதம் முடிஞ்சு இரண்டாவது மாதம் முடிஞ்சு அந்த ஒன்பது வியாழக்கிழமைக்குள்ளாரையே அந்த நகைப்பெட்டி யார் கொண்டாந்து அவங்க வீட்டில் வச்சாங்கன்னே தெரியாது. அப்படி அற்புதம், வீட்டுக்கே அந்த நகைப்பெட்டி தானாக வந்துருச்சு. இப்படி சாயப்பா அற்புதத்தை நிகழ்த்தினார். இந்த சாயப்பாவோட அற்புதமும் அவரோட மகிமையும் இப்படி நம்ம எல்லோருக்கும் சொல்லி, அதே போல் ஒன்பது வியாழக்கிழமை விரதம் இருந்து பாருங்கள், உங்களுக்கும் அந்த அற்புதமும் நிகழும், மகிமையும் நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க.